எனக்கு பைக் சர்வீஸ் பண்ணும் எனக்கு பேண்ட் வேணும் எனக்கு ஜீன்ஸ் வேணும் நான் கேம் வாங்கணும் ஏ நான் லடாக் போனோம் மரணாயிரவன் எப்படி லடாக் ஆ லிஃப்ட் கேட் போ உனக்கு என்ன நீ ஊவாலே பைக் ஒன்னு நிறுத்துங்க இப்படி 12000 ரூபாய்க்கு ரெண்டு பேர் அடிச்சிக்கிறீங்களே எங்கனா நல்லா ஆகுதா எனக்கு கூட தான் பொடவ வேணும் நக வேணும் குலுசு வேணும் கம்மல் வேணும் ஜிமிக்கி வேணும் இப்படி ஆளாளுக்கு ஆயிரம் ஆசை இருக்கலாம் ஆளாளுக்கு நாலாயிரம் ரூபாய் இருந்தா காசா டீலா நோ டீலா டீல் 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 தானா இந்த மாசமா சேர்த்து வைக்கலாம்னு பார்த்தேன் அந்த பண்டையத்துக்கும் ஓல வச்சிட்டால ஜி ஏன் நாலாயிரம் ரூபாய அமௌண்ட் தரீங்களா இல்ல அக்கௌண்ட்ல போறீங்களா அக்கௌண்ட்லயே போட்டுறங்க சூப்பர் ஜீன்ல மிமிக்ரி வேற ஐயோ நம்ம கிட்ட நாலாயிரம் ரூபாய் ஆஹா என்ன வாங்கலாம் நம்மள வெறுப்பேத்துன குமார நாம வெறுப்பேத்துற மாதிரி ஒரு வீடியோ கேம் வாங்குவோம் என்னது கேம் கன்சோல் 4 ரூபாய் ஜாய்ஸ்டிக் 700 ரூபாயா சரி இப்போ கன்சோல் ஆர்டர் பண்ணுவோம் ஆர்டர் பண்ணியாச்சு இந்த 700 ரூபாய்க்கு என்ன பண்றது நெக்ஸ்ட் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணா வாங்கிரலாம் இதுவும் கரெக்ட் தான் அடுத்த மாசத்துக்குள்ள வந்தா நீங்க வேற பேத்னா என்ன செய்வ ஆமால இப்போ என்ன பண்ணலாம் மம்மி கிட்ட இருக்கிற மணிய அப்படினா ஐயோ அந்த மணிய அடிச்சிடு சின்ன வயசுல நீ நடு நடுதும்மாம்மா இப்போ என்ன பண்றது நீ பேсама அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கோ நெக்ஸ்ட் मंथது நம்ம ஷார் வரមុது படுத்து கரெக்ட் தான் கேட்டா குடுபாங்கன்னு நினைக்கறியா துட்டு குடுக்க மாட்டாங்க திட்டு தான் கொடுபாங்க நான் சொன்னது தான் கரெக்ட் பூப்ல மேல மேல எனக்கு வேணும் ஹே யார் பத்தலாரியோ மதி